இந்த நாவலை நீங்கள் படித்து முடிக்கிற பொழுது ஒன்னே ஒண்ணுதான் தோணும். ஒரு பெரும் சமூகம், அறிவார்ந்த சமூகம், வீரத்தில் சிறந்த சமூகம், அறத்தில் சிறந்த சமூகம், தனக்கென்று வேளாண்மை வகுத்த சமூகம், தனக்கென்று போர் கருவிகளை வைத்திருந்த சமூகம், மொழியை செழுமையாக வைத்திருந்த சமூகம், அறிஞர்களை கொண்டாடிய சமூகம், பெண்களை கொண்டாடிய ஒரு சமூகம், ஆணும் பெண்ணும் சமமாக இருந்த சமூகம், அந்த சமூகம் வீழுகிறது என்றால் இந்த புத்தகத்தை படித்து முடிக்கிற பொழுது கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரிவது இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இனப்படுகொலை. அந்த ஈழ இனப்படுகொலையை பார்த்து முடித்தவர்களுக்கு இந்த நாவலுடைய இறுதி கட்டத்தை படிக்கிற பொழுது அதே போல இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். பெண் வந்து வீரத்தில் இருப்பா, அவளுக்கு ஒரு பெரிய ஆளுமை தன்மை இருக்கும், எல்லாமே இருக்கும். முழுக்க முழுக்க இதை நம்ம தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டே பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் எந்த ஊரை வச்சு நீங்க பார்த்தாலும் இது வந்து உங்களுக்கு மனசுல ஏறாது. ஆனா ஈழத்தை வச்சு இந்த நாவலை படிச்சீங்கன்னா அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஈழ வரலாற தொண்ணூறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாதிரி எழுதியிருக்காரு மனுஷன். இது ஈழத்தமிழர்களுடைய வரலாறு என்பது மறுக்க முடியாத உண்மை. அதான் யதார்த்தம். அதை அப்படியே வந்து அங்க நடந்த மாதிரி காட்டி அதுக்கு இதுக்கு ஒரு முடிச்சியை போட்டு குமரி கண்டத்திற்கும் ஈழத்து ஈழத்தினுடைய இனப்படுகொலைக்குமான ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்து கடைசியில ஒரு தேடலை உருவாக்கியிருக்காரு. முதல்ல அந்த சிம்மையாளியை வந்து வேட்டையாடுற மாதிரியான காட்சிகளை தொடங்குது. அப்படியே உள்ள போய் அந்த கொற்றவை வெறியாட்டத்தை நோக்கி உள்ள போய் அப்படியே அப்படியே மேல போயிட்டு கடைசியா எப்போதுமே ஒரு நாவல் தொடங்கும் பொழுது தேடலோடு ஆரம்பிச்சு முடியும் போது உணர்வுபூர்வமா முடியும். ஆனா இந்த நாவலை பொறுத்தளவுல மிகப்பெரிய வலியை கொடுத்தாலும் இந்த நாவல் முடிஞ்ச பிறகு நமக்கு ஒரு தேடல் ஏற்படும். அந்த மனுஷன் சொன்னாங்களே, எப்பேற்பட்ட சமூகம் இன்றைக்கு நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்பது இந்த நாவல் வெளிப்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்கும். அவர் தேர்ந்தெடுத்த கதாபாத்திரத்துடைய பெயர்களை படித்த பிறகு நான் வியந்துட்டேன். தமிழ்ல எத்தனையோ ஆகச்சிறந்த எழுத்தாளர்கள், நாவல் ஆசிரியர்கள், மிகச்சிறந்த கட்டுரையாளர்கள் இருக்காங்க. தங்களையெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆளுமைகள் என்று சொல்லிக் கொள்றாங்க. தூய தமிழ்ல தான் பேசுவாங்க. ஒரு குழம்பி கொண்டு வா அப்படின்னு தான் பேசுவாங்க. வீட்டில் கூட அப்படிதான் பேசிக்குவாங்க. மனைவியே ஒரு குழம்பி கொண்டு வா. ஆனா உள்ள அங்க பார்த்தா காஃபி குடிப்பாங்க, ஆனா வெளியே பேச பேசிக்குவாங்க. அவர்கள் கூட பேசும்போது தங்களுடைய அறியாமையில தங்களுடைய நூல்கள்ல சமஸ்கிருத வார்த்தைகளை, பிறமொழி வார்த்தைகளை கலப்பாங்க. நானும் இந்த வாழ்த்துகள் படத்துல சொல்லார் அண்ணன் சீமான கூட விளம்பரம் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தில் எங்களை அறியாமல் ஒரு தமிழ் வார்த்தை வந்து விட்டது, அதை கண்டுபிடித்து கொடுத்தால், ஆங்கில வார்த்தை கலந்து விட்டது, அதை கண்டுபிடித்து கொடுத்தால் உங்களுக்கு பரிசு உண்டு அறிவிச்சிருந்தாங்க இந்த வாழ்த்துக்கள் சமயத்துல. அதே மாதிரி இந்த நூல் முழுக்க ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பல பக்கத்தை திருப்பி திருப்பி பார்த்தா ஒரு இடத்துல கூட பிறமொழி வார்த்தை இல்லாமல் ஒரு நாவலை முழுமையாக படைத்திருக்கிறார்.
அதெல்லாம் தாண்டி நாவலுடைய கதாபாத்திரத்துக்கு வைத்த பெயர் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து பிள்ளைகளுக்கு பெயர் வைக்க போனா இஸ் அப்படின்னு முடிஞ்சாதான் அவனுக்கு புஷ்ன்னு இருக்கும். ரமேஷ், சுரேஷ், தினேஷ், மகேஷ், யாதேஷ், நின்னு, மோனு. நின்னுன்னு ஒரு பேரா? என் என்னுடைய மேலாளர், நான் மருத்துவ பிரதிநிதியா இருக்கும்போது ஒரு மூத்த பிள்ளைக்கு பேர் நின்னு, ரெண்டாவது பிள்ளைக்கு பேர் மோனு, ரெண்டு பேரும் ஆம்பளை பிள்ளை. சன் தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி நடைபெறுது. அப்போ தன்னுடைய மருமகளுக்கு, அதாவது அக்கா மகளுக்கு பிறந்த நாள். அப்போ இந்த பாட்டு காலையில் எட்டரை மணிக்கு பாட்டை டெடிகேட் பண்ண சொல்லுவாங்க. எவனோ இசையமைச்சு எவனோ தயாரித்த பாட்டை இவன் தன்னுடைய அக்கா மகளுக்கு டெடிகேட் பண்றாப்ல. உடனே இந்த பாட்டை டெடிகேட் பண்ணுங்கன்றான். சரி, உங்க அக்கா மகளோட பேர் சொல்லுங்க. நிறுத்தியான்ட்டான். உடனே அவன், ஏய் என்னங்க நல்லதானங்க ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு, நீங்க எதுக்கு நிறுத்த சொல்றீங்க? அங்க உங்களை நிறுத்த சொல்லுங்க, எங்க அக்கா மக பேரே நிறுத்தியா, நிறுத்தியான்னு ஒரு பேராடா. அப்படி பெயர் வைக்கக்கூடிய தமிழ் சமூகத்துல இந்த நாவலை நீங்கள் படித்து முடித்தால் குறைஞ்சபட்சம் அழகான எளிமையான தூய தமிழ் பெயர்களை நாம் கண்டுபிடிக்கலாம். அப்படி கதையினுடைய நாயகி, மொத்தமா நிறைய நாயகிகள் இருக்காங்க, நாயகிகள் இருக்காங்க. அதுல வந்து இருவாஞ்சி அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். இருவாஞ்சி, மயிலாஞ்சி மயிலாஞ்சி, அது தெரியும் நமக்கு, பாட்டு இருக்கு. இது என்னப்பா இருவாஞ்சி, இருவாஞ்சின்னு ஒரு பேரா? அவள் இறுக்கமானவள், வீரமானவள், ஆனால் வாஞ்சையானவள். அவள் வீரமும் கொண்டவள், மானமும் கொண்டவள், அதனால் அவள் பெயர் இருவாஞ்சி. ஏன்னா இங்க பாருங்க, சிங்கத்துக்கு பக்கத்துல நம்ம நிக்க முடியுமான்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியல. சிங்கம் வந்து காட்டுக்குள்ள இருக்கு, ஒரு கிரு அப்படிங்கிற ஒரு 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 இது இருக்கு, சூருக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு மிருகக்காட்சி சாலையில கண்ணாடி வச்சிருக்காங்க, ஒரு பட பெரிய கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு அந்த பக்கம் சிங்கம், இந்த பக்கம் நின்றுக்கிட்டு இவன் செல்ஃபி எடுக்கும்போது சிங்கம் அப்படின்னா அடிச்சு ஐம்பது கிலோமீட்டர் ஓடுறான். சிங்கத்தை காட்டுக்குள்ள ஜீப்புல பார்க்க போனா சிங்கம் நிக்கிறது மூன்று கிலோமீட்டர். அந்த பக்கம் பைனாக்குலர் வச்சு பார்த்துட்டு அது ஏதாவது அப்படின்னா இவன் சிதறிடுவான். நேரில் பார்க்க முடியாத. மண்டை மட்டுமே குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு கிலோ இருக்கும், இருபத்தஞ்சு கிலோ இருக்கும் குறைந்தபட்சம் மண்டை மட்டும். ஆனா அது சிங்கம், இது யானை. லெமன் மிக்சிங் சோடா மாதிரி யானையும் சிங்கமும் கலந்தது. யானை போல தந்தம், யானை போலவே பெரிய தும்பிக்கை போல துதிக்கை போல ஒரு பெரிய நாக்குகள் இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கால்கள், ஒரு காலு ஐம்பது கிலோ, இன்னொரு கால் ஐம்பது கிலோ. அது கிட்டத்தட்ட பதினஞ்சு அடின்றாப்புல, அதான் பதினஞ்சு முழம்ன்றாப்புல. முழம் தானே நம்ம என்ன முழம்னா இந்த மதுரையில வந்து ஒரு ரெண்டு முழம் மல்லிப்பூ, அந்த முழம் கிடையாதான். அன்னைக்கு இருந்தவனுடைய உயரம், அதாவது இந்த கதை மாந்தர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஆரல் நங்கை, இந்த இருமாஞ்சி, இந்த செம்மன், இவங்களுடைய உயரம் குறைந்தபட்சம் பத்து அடி.
அதிகபட்சம் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு அடி. இந்த ஃப்ளோர்ல அவன் நின்று பேச முடியாது, பொத்துக்கிட்டு அவன் வெளியே போயிடுவான். அந்த அந்த மாதிரி இருப்பான். ஒவ்வொருத்தன் கை காலும் நம்ம நம்ம கால் தண்டியில அவன் கை இருக்கும். அப்ப அவன் கைக்கு முளத்தை போட்டா அப்படி வரும். ஒரு முளம் இவ்வளவு பெருசு இருக்கும். ஒரு முளம் இவ்வளவு பெருசு வச்சா கிட்டத்தட்ட ஒரு மீட்ரு, பதினஞ்சு மீட்டருக்கு ஒரு ஒரு மிருகத்தை ஒருத்தி அடக்குறா அப்படின்னு காட்டப்படுது. அப்ப அந்த மிருகம் எங்கிருந்து இதுக்கான விதை விழுந்துச்சு அப்படின்னா, அவரு சொல்றாரு, பெரம்பலூர்ல சாதாரணமா நான் சிவன் கோயிலுக்கு போவேன், எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போகும்போது கோயிலுடைய அந்த முன்னாடி வாயில்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆளிகள் இருக்கு, யாளிகள் இருக்கும். அதை பார்க்கும்போது அவருக்கு தோன்றிருக்கு, இது எப்படி வந்துச்சு? இப்போ நீங்க வந்து எல்லா கோவில்கள்லையும் வந்து உருவங்கள் வரையப்பட்டிருக்குது, சிலைகள் வரையப்பட்டிருக்கு. இது எல்லாமே அவருடைய கற்பனையில வந்திருக்காது. ஏதோ ஒன்று பார்த்து அதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் அதை வரைஞ்சிருப்பாங்க, அதை செதுக்கியிருப்பாங்க. அப்போ இந்த யாழி இருந்திருக்கு. அது எங்க இருந்திருக்கும்? இப்ப மேற்கு தொடர்ச்சி மாநிலம் அந்த யாழி இல்லை, அமேசான் காடுகள்லையும் இல்லை, வேற எங்க இருந்துச்சு? அப்போ குமரி கண்டம் என்கிற ஒரு பெரிய கண்டம் இருந்தது. அங்கே ஏழு ஏழு நாற்பத்தி ஏழு நாடுகள் இருந்தது. அது கடல் கொண்டது என்கிற செய்தி இருக்கிறது. அங்கே இது இருந்திருக்கலாம் என்ற அடிப்படையில அவர் இந்த சிம்ம யாழியை உருவாக்குறாரு. அந்த சிம்ம யாழியை ஒருத்தி அடக்கி ஆண்டு அப்படி அப்படி கொண்டு போறாரு. உண்மையில மிரண்டேன். அப்போ அதை அதில் வரும்போது அந்த பெயர்களை சொல்ல வந்தேன். தென்னன், முருகன், அதே போல துருவன், அருகன், கோசன், மெந்தாரகை. எனக்கு மெந்தாரகை, மந்தாரகை தெரியும், இது என்ன மெந்தாரகை? எப்படா அந்த மனுஷன் உட்காந்து யோசிச்சாரு? இது ஒரு பேரை யோசிக்கிறதுக்கே நாளை என் பிள்ளைக்கு பேர் வைக்க திணறிட்டேன். தமிழ்ல பேர் வைக்கணும், ஆளை பேர் வைக்கணும். ஏன்னா மாமா பேர் அருணாச்சலம், அப்பதான் இறந்து போயிருக்காரு. தாய்மொழி முதல் எழுத்து தமிழ் எழுத்து ஆ வைக்கணும். அண்ணன் வேற வந்து எல்லார் கழுத்துலையும் ஆவை போட்டு விட்டாரு. சரி, ஆளை பேர் வைப்போன்னு தேடி பார்த்தா ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. அண்ணன்ட்ட போய் பேர் வைக்கிற பேர் கேட்கிற மாதிரி நான் உலக குடும்பம் எதுவும் கிடையாது. என்னப்பா பேரு பிள்ளை பிறந்துக்கு? வேங்கை மார்பன் வைட்டாரு. வேங்கை மார்பனா? இவனை எப்படி கூப்பிடுவாங்க? மார்பன்னு கூப்பிடுவாங்களா, வேங்கைன்னு கூப்பிடுவாங்களா? சரிண்ணே அதே வச்சிடறேண்ணே அப்படின்ட்டு போயிட்டேன். அண்ணனுக்கு இது வரைக்கும் தெரியாது, பார்த்துட்டு கண்டிப்பாக திட்டுவாரு. வேங்கை மார்பன் கண்டிப்பா வச்ச கொன்று வந்துட்டாங்க வீட்டில். வேங்கை மார்பெல்லாம் வைக்கக்கூடாது பிள்ளைக்கு, மூத்த பிள்ளை அப்படின்னு. அப்போ பேர் தெரிஞ்சுக்கு குழம்பிருச்சு. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து திருக்குறளை அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகம் போது பகவன் மாட்டிச்சு. டக்குன்னு மரத்தமிழ் மாமாக்கு அழைச்சி, மாமா பகவன் பேர் இருக்கு, இதுல அகவன் வச்சாதான் அர்த்தம் இருக்கான்னு கேட்டேன். மாப்பிள்ள பகவன் அப்படின்னா எங்கும் நிறைந்தவன், அகவன் அப்படின்னா உள்ளம் நிறைந்தவன், அகம்னா உள்ளம் வச்சுட்டு போ அப்படின்னாரு. அருமை மாமா அப்படின்ட்டு அகவன் பேர் வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு பிள்ளை பிறந்தது நவம்பர் பதினேழு, இருபத்தி ஏழு மாவீரர் நாள். கடலூர்ல கூட்டம். அண்ணன் கூப்பிட்டு, என்னடா பிள்ளைக்கு பேர் வச்சு? ஆமா என்ன வச்சுட்டேனே. என்ன பேர் வச்சேன்? நீங்க சொன்ன பேர் தானே வச்சேன். என்ன பேர்? அகவன். அகவன் நான் சொன்னேன்.
அவன் நான் தான் சொன்னேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. நல்ல வேலை நல்ல வேலைப்பா அப்படி. அகவன் திருப்பி ஒரு ஆறு மாசம் கழிச்சு மே பதினெட்டு மே பதினெட்டுலையும் கூப்பிட்டு, எப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் மே பதினெட்டுல கூப்பிட்டு, டேய் எப்படா இருக்கான் பிள்ளை, எப்படா இருக்கான், நல்லா இருக்கானே, பேர் வச்சுட்டியா அப்படின்னாரு. அண்ணா நீங்க தானே வச்சீங்க, என்ன பேர் வச்சேன்? அகவன். அகவன், ஆமா நான் தான் வச்சேன். அவருக்கு டவுட் ஆயிடுச்சு, இந்த பேர் நம்ம சொல்லல, இந்த பையன் தான் வச்சிருக்கான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ ஒரு பேர் வைப்பது என்பது, அந்த பேரை தேர்ந்தெடுப்பது என்பது, அந்த பேரை உருவாக்குவது என்பது, அதுவும் தமிழில் அழகான பெயர்களை தேர்ந்தெடுப்பது என்பது அது ஒரு வகையான கலை. அந்த கலையை ஆகச்சிறந்த தமிழ் பற்றாளன், தமிழ் வெறியன் மட்டுமே உருவாக்க முடியும். அந்த மண், அந்த மென்தாரகை இருவாஞ்சி அப்படிங்கிற பேர்லாம் இருக்கு பாருங்க. துருவன்கிற அப்படிங்கிற பேர்லாம் இருக்கு, முருகன் அப்படிங்கிற பேர் இருக்கு. முருகன் என்றாலே அழகானவன் என்று அர்த்தம் தமிழ்ல. நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. முருகன்னா அழகானவன், முருகன் என்றால் அழகு அப்படின்னு அர்த்தம். அப்போ அது இருக்கு. ஆனா அருகன், அருகன் அப்படிங்கிற பேரு அதாவது நான் வியந்துட்டேன். அந்த மாதிரி அந்த அஞ்சாவண்ணியினுடைய காதலன், அவருடைய கணவன் தென்னவன் அப்படின்னு பேர் வச்சாரு. தென்னவன் இதெல்லாம் இருக்கு, பேர் இருக்கு. ஆனா அதை ஒரு தொண்ணூறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்துல இந்த பெயர்களை தேர்ந்த இடத்துல தமிழ் சமூகம் அண்ணன் கீராவை கொண்டாட கடமைப்பட்டிருக்கிறது. பிள்ளைக்கு நீங்க வேற எங்கேயும் பேர் தேட வேண்டாம். இந்த நூலை படித்தால் ஒரு நூறு தமிழ் பெண் பெயர்கள், ஒரு நூறு தமிழ் ஆண் பெயர்கள், அழகான பெயர்கள், மாடர்ன் நேம்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அப்படி உடனே கூப்பிடுற மாதிரி ஒரு சொல், அந்த சொல் வந்து இங்க உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி தேர்ந்தெடுத்து தேர்ந்து யோசிச்சு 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 அதுக்கு தான் எட்டு வருஷம் ஆயிருக்கு. அவர் ஒரு நேர்காணல சொல்லியிருந்தாரு, ஒரு பக்கத்தை எழுதிட்டு நாம படிச்சுட்டு கடக்க முடியல, படிச்சுட்டு ஏன்டா அப்படி கடக்க முடியாம இருக்க, இந்த பக்கத்துல நின்றுட்டேனே, ஒரு ரெண்டு பக்கத்துல நான் ஒரு பக்கத்துல இந்த உறைஞ்சு போய் நின்னேன், இன்னொரு ரெண்டு பக்கத்துல உண்மையிலே நகர்த்த முடியாம நின்றுட்டேன். அந்த ரெண்டு பக்கம் என்னங்கிறத உங்ககிட்ட சொல்ல முடியாது, நான் தனிப்பட்ட முறை அவர்கிட்ட சொல்றேன், அது தனிப்பட்ட விஷயம். ரெண்டு பக்கம் இருக்குங்க, அந்த ரெண்டு பக்கத்தை, அது ஆணோ பெண்ணோ, ரெண்டு பக்கம் இருக்கிறது. அது ரெண்டு பக்கத்தோட எண்ணி நான் சொல்ல மாட்டேன், படிச்சு பாருங்க. அந்த ரெண்டு பக்கத்தை நீங்கள் படித்தீர்கள் என்றால் உங்களால் உங்களுக்கு துக்கம்லாம் வராது, துயரம்லாம் வராது, உங்களுக்கு அதிகப்படியான காதல் வரும். அந்த ரெண்டு பக்கத்தை படிச்சீங்கன்னா காதல் கொட்டிரும். அதாவது இனிமேல் கல்யாணமே வேண்டாங்க, நான் கல்யாணம் பண்ணலன்னு முடிவு எடுத்துட்டேன், நான் துறவரம் பூண்டுட்டேன், ஐயோ நான் பெண்ணை பார்த்தா மண்ணை பார்த்துருவேன் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க கூட இந்த ரெண்டு பக்கத்தை படிச்சாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணு, அந்த மேட்ரிமோனியை துறப்பா. மனுஷன் காதல் காட்சிகளை பின்னி பெடல் எடுத்திருக்கான். தமிழ் சினிமாவுடைய காதல் காதலை வைத்து ஒரு படம் எடுத்தா வாகீரா என்கிற இயக்குனரை எவனாலும் தவிர்க்கவே முடியாது. அப்படி மிரட்டிட்டாப்ல. அதாவது அண்ணன் மனுஷன் சொன்னாங்கல்ல, ஒரு சின்னதா மேல போயிருந்தா அது விரசமாகவோ ஆபாசமாகவோ மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த இடத்துக்கு போகல. தமிழ் இலக்கியங்கள்ல, தமிழ் நாவல்கள்ல ஏற்கனவே வந்த பல நாவல்கள், அந்த நாவல்களை படிக்கும் போது கொஞ்சம் விரசம் இருக்கும், கொஞ்சம் இது இருக்கும். ஆனா அந்த மாத்திரை அளவும்பாங்கல்ல, அதை சரியா பயன்படுத்தி அது வரும்போது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாரு. அங்க அது நம்ம அடுத்த கட்டம் போக போறோம்னு சொல்லி, மழை நல்லா இருக்கியா மழை நம்ம பார்த்துட்டு இருப்போம். அவரு அங்க சண்டை கூப்பிட்டு இருப்பாப்ல, என்னையா அதை விட்டுட்டு போயிட்டாப்ல அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் திருப்பி எங்க எழுதி வச்சிருக்காப்ல அடுத்ததை அப்படின்னா அது இருக்காது. அடுத்தது வேற சப்ஜெக்ட்ல போயிருவாப்ல, அது தேட முடியாது. அவ்வளவு அழகா ஒரு நேர்த்தியா கையாளுவது என்பது, அது சொல்லுவாங்கல்ல, வைக்கப்போரிலிருந்து அந்த வைக்கப்போரிலிருந்து வைக்கோலை பிரிப்பது போல ஒரு எழுத்தாளன் வார்த்தையை தன் விரலிருந்து கொட்ட வேண்டும் சொல்லுவாங்க. அப்படி வார்த்தையை கொட்டியிருக்காரு அண்ணன் வாக்கீரா. ஒரு ஊமைகள், நிறைய ஊமைகளை பயன்படுத்தினாரு. அதுல மிக முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊமை என்னன்னா, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதுக்கு எல் ஏதோ ஏதோ ஊமையை சொல்லலாம். மழை பெய்து கொண்டே இருக்கு. மழை எப்படி பெய்யுது? நிறையவும் பெய்யல, குறைவாகவும் பெய்யல, மழை பெய்யுது. குழந்தை அழுவது போல மழை பெய்து கொண்டிருந்ததுன்னு சொல்றாரு. குழ குழந்தை அப்படின்னு சின்ன சின்ன அழுவும், சினிங்கி சின்ன, அது எப்ப அழுவும்னே தெரியாது. விட்டு விட்டு மழை பெய்யுது என்பதை குழந்தை அழுவதை போல மழை பெய்து கொண்டிருந்தது என்பதை தமிழில் எனக்கு தெரிஞ்சு எந்த நாவலிலும் பயன்படுத்தாத ஒரு ஓமையை அழகா கையாண்டிருக்கார். அப்படி நிறைய இடங்கள் இருக்கு. இப்படி அவர் வந்து நம்ம மறந்து போன இல்லை மறைக்கப்பட்ட இந்த யானையாலையும் இப்ப நம்ம பிடிச்சு வளர்க்க முடியாது, செம்மையாலையும் வளர்க்க முடியாது, அழிஞ்சு போச்சு. அலங்கு என்கிற ஒரு வகையான நாய் வகை நமக்கு சோழர்கள் காலத்தில் அது பயன்படுத்தப்பட்டதாக குறிப்புகள் இருக்கு. இன்றைக்கும் நிறைய தமிழர்கள் அந்த அலங்கு வகை நாய்களை மீட்டு கொண்டு வராங்க. அந்த அலங்கு வகை நாய்கள் தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களுடைய வாழ்வியலோடு ஒரு உற்ற தோழன் போல இருந்தது என்பதை அந்த நாவல் முழுக்க அந்த அலங்கு வகை நாய்கள் வந்து அவருக்கு பாதுகாப்பாக ஒரு காவலன் போல வரும், அதை வந்து கொண்டு வந்திருக்காரு. இப்படி நிறைய நம் ரொம்ப பிரம்மாண்டம் என்னன்னா, அந்த அந்த அண்ணன் கூட சொன்னாங்க, ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து இந்த யாழ் மீட்டுவாங்க. ஆயிரம் பேர் எப்படி யாழ் மீட்ட முடியும்? ஒரு ஒருத்தர் மீட்டரை பார்த்துருக்கோம், யாழ் இருக்கு, ஒருத்தர் மீட்டரை பார்க்குறோம், ரெண்டு பேர் மீட்டலாம், மூணு பேர் மீட்டலாம். ஆயிரம் பேர் யாழ் மீட்டணும்னா அந்த யாழ் எவ்வளவு நீளமா இருந்திருக்கும், அது எந்த மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். ஆமா, அந்த ஆயிரம் பேர் உட்கார்ந்து யாழ் மீட்டக்கூடிய அந்த பேர் யாழை செய்யணும்னா எவ்வளவு பெரிய மரம் வேணும். மரத்தையும் வெட்ட மாட்டாங்க, ஏன்னா அநியாயத்துக்கு நல்லவங்க. அப்ப மரத்தையும் வெட்ட மாட்டாங்க. மரத்து யாழ் யாழ் மீட்டுவதற்கு, யாழ் செய்வதற்கு மரமும் வேணும். அப்போ வயது உதிர்ந்த வயது முதிர்ந்த இத்து போற செத்து போற நிலையில் இருக்கக்கூடிய மரத்தை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் ரெண்டாயிரம் ஆண்டுகள் மூத்த பழமையான ஒரு மரத்தை எடுத்து அந்த மரத்துல தான் அவங்க யாழ் செய்வாங்க அப்படிங்கிற அந்த பின்னணி இருக்கு பாருங்க, அது உண்மையிலே பிரமிக்க வைக்கிறது. அப்படி ஒவ்வொரு கதைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு அந்த பகுதிக்கு பின்னாடியும் ஒரு வரலாற்றை நாம் தேடி போகலாம். மிக முக்கியமா ரெண்டு இடம் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருந்தாரு. அவர்களுடைய நீர் மேலாண்மை. ஒரு ஆறு, அந்த ஆறுல இருந்து அப்படியே தண்ணீர் வந்து ஓடையா வருது. அந்த ஓடையிலிருந்து அந்த ஊருக்குள்ள தண்ணி வருது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ள, இப்ப நம்ம எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணீர் குழாய்களை போட்டிருக்காங்களோ அப்படி தமிழர்கள் தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நீர் மேலாண்மை காத்தார்கள். ஒரு பக்கம் தண்ணீர், குடி தண்ணீர், ஆற்று தண்ணீர் வருது. இன்னொரு பக்கம் வீட்டினுடைய கழிவு நீர் அந்த ஆற்று தண்ணியோட கலக்காம அது தனியாக போய் ஊருக்கு வெளியே மலை மலையில போய் கலக்கிறது. அதற்கும் அந்த ஆற்று தண்ணீருக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் தனித்தனியாகிறது. அப்ப தமிழர்கள் நீர் மேலாண்மையை, கழிவு நீர் மேலாண்மை எப்படி சரியாக வகுத்தார்கள் என்பதை இந்த நூலில் பாடம் எடுத்திருக்காரு அண்ணன் வாக்கீரா. இன்னைக்கு பார்த்தா சென்னையில மழை பெஞ்சாலும் ஒரே வாய்க்கால், இந்த பக்கம் வந்து கழிவு நீருக்கும் ஒரே வாய்க்கால். தொண்ணூறாயிரம் வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நவீன யுகத்துல நாலாயிரம் கோடி சிங்கார சென்னை பேக்கேஜ் போட்டு மழை நீரையும் கழிவு நீரையும் பிரிக்க முடியல. ஆனா தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் மழை நீரையும் குடிநீரையும் கழிவு நீரையும் தனித்தனியாக பிரித்து வகுத்தார்கள் என்கிற அந்த செய்தியை போற போக்கில் கடத்திட்டு போறாரு அண்ணன் வாக்கீரா. இப்படி நிறைய செய்திகளை மொத்தமாக தொகுத்து தமிழ் சமூகத்திற்கான ஒரு அரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்ல முடியாது. இது வந்து நாவல்கள்ல வந்து வட்டார நாவல், சமூக நாவல், குடும்ப நாவல், வரலாற்று நாவல், அறிவியல் நாவல், உளவியல் நாவல், இப்படி பல நாவல் இருக்கு. இதுல எதுல இதை வகைப்படுத்த, இது கூட தமிழ் தேசிய நாவல்னு சொன்னாங்க. இல்லை, இது மானுட குலத்தினுடைய நாவல். இது மானுட குலத்தினுடைய நாவல். ஒரு மானுட சமூகம், முதல் சமூகம், தாய்வழி சமூகம் எப்படி உருவானது? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடும் வேலோடும் முன்தோன்றிய மூத்த குடி. பெருமைக்காக புறம்பொருள் வெண்பா மாலை பாடுது. பெருமைக்கு தான் அது. ஒரு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை, கல் தோன்றிடுச்சுப்பா, மண் தோன்ற, விவசாயம் நடக்கல, அந்த காலத்துக்கு முன்னாடியே வாளோடும் வேலோடும், வாளோடு இப்படி பிறக்க முடியுமா? தொப்புள் கொடியோட தான் பிறக்க முடியும். வாளோடு போனா அம்மாவோட வயித்தை கிழிச்சிட்டு தான் வெளியே வருவோம், பிறக்க முடியாது. ஆனா பெருமைக்கு சொல்றான், வாளை கண்டுபிடிச்சது நாங்க தான்டா, வேலை கண்டுபிடிச்சது நாங்க தான்டா, அப்படி வாளோடும் வேலோடும் பிறந்தோம்டான்னு பெருமைக்காக சொல்றான். அப்படி பெருமைக்காக சொல்லப்படக்கூடிய இந்த இனம்தான் உலகத்தினுடைய முதல் இனம். உலகின் முதல் மொழி தமிழ் மொழி, தாய்மொழி. எல்லாரும் அவனவன் தாய்மொழியில பேசும்பொழுது நாம் மொழிகளின் தாய்மொழியிலே பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று அண்ணன் சீமான் சொல்லுவாங்க. அப்படி மொழிகளின் தாய்மொழியா இருக்கக்கூடிய தமிழ் மொழியை பேசிய அந்த முதல் மாந்தன் யாரு? அவன்தான் இந்த குமரி கண்டத்தில் வாழ்ந்த நம்முடைய மூதாதை, நம் முன்னோர்கள், நம் முப்பாட்டன்கள் என்பதை ஆணித்தரமான தரவுகளோடு நிரூபித்திருக்காரு அண்ணன் வாக்கீரா. குமரி கண்டம் அப்படின்னாலே ஒரு மித் ஸ்டோரி, இவங்க சும்மா பெருமைக்கு பீத்தி திரிவாங்க அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்று இல்லவே இல்லை, குமரிக்கண்ணன் ஒன்று இல்லவே இல்லை. குமரிங்கிறது கன்னியாகுமரியை தான் குறிக்குது. கன்னியாகுமரியில் வாழ்ந்தது தான் அவங்க குமரிக்கண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கதான் கடல் இருக்கு அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா நம்மளுடைய எதிர்த்தரப்பு சொல்லுவாங்க. ஆனால் இனி இந்த குமரி நாவலை தூக்கி அவர்கள் முகத்திலே இறை எறிந்து நாம் பெருமையோடு சொல்லலாம், நாங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் பேரினத்துடைய பிள்ளைகள், அதற்கான சான்று இந்த குமரி நாவல் என்பதை நாம் பெருமையோடு சொல்ல முடியும். இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை மொத்தமா முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு பக்கம். இவன் பதினஞ்சு நிமிஷத்துக்கு வீடியோ போட்டாலே என்ன ப்ரோ இவ்வளவு லெங்க்தா பேசுறீங்கன்றான். சரிடா ஒரு நிமிஷத்துக்கு ஷார்ட்ஸா போடுவோன்னு போட்டா ஒரு நிமிஷம்னா ரொம்ப எங்களுக்கு டைம் இல்லை ப்ரோ, நாங்கள் ரொம்ப பரபரப்பாக பனையூருக்கு போய்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து இவ்வளவு ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ் போடுறீங்க, நீ ஒரு ஒரு டுவெல் செகண்ட்ஸ் உங்களுக்கு தர்றேன், ஏதாவது ஒரு வரலாறு இருந்தால் சொல்லுங்க. டுவெல் செகண்ட்ல எப்படா வரலாறு சொல்றது? சரி சொல்றேன் அப்படின்னு பன்னெண்டு நிமிடம் பன்னெண்டு நொடிகளுக்குள்ள வரலாறு தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைமுறை உருவாயிருச்சு. அப்படி ஒரு சட்டுன்னு ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமுறைக்கு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு பக்கத்துல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு வரலாற்று சம்பவத்தை தொகுத்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்து அவர்கள் கையிலே போய் சேர்த்து அதை அவர்களை படிக்க வைத்து அவர்களை பண்பட வைத்து அந்த தற்கொலை கூட்டத்தை ஆச்சரியக்குறி கூட்டத்தாக மாற்றுவது என்பது நம்முடைய வேலை, நம்முடைய வேலை. முதலில் தமிழ் தேசியர்கள், நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவர்கள், தமிழ் பற்றாளர்கள், வரலாற்றை தெரிய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த நூலை நாம் ஒவ்வொருவரும் திருக்குறள் போல நம் வீட்டில் வாங்கி வைக்கணும். நீங்க இது வந்து ஒரு முறை படிச்சாலும் சத்தியமா புரியாது, மனசார சொல்றேன், சத்தியமா புரியவே புரியாது. ரெண்டு முறை படிக்கணும். ரெண்டு முறை படித்தால், மூன்று முறை படித்தால் உங்களுக்கு ஒரு தேடல் வரும், ஒரு புரிதல் வரும். நம் மொழி குறித்த, நம் முன்னோர்கள் குறித்த ஒரு பெருமையும் தேடலும் வரும். நம்ம எப்பேற்பட்ட பேரு நம்மடா எவ்வளவுடா இருந்திருக்கு இந்த இனத்துல அப்படிங்கிற ஒரு பெருமையும் திமிரும் கௌரவமும் ஒரு எழுச்சியும் நமக்கு உருவாகணும்னா இந்த நூலை கட்டாயம் ஒவ்வொருத்தரும் வாங்கி படிக்கணும். ஏதோ நம்மளை கூப்பிட்டாங்க, திறனாய்வுல பேச விட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் பேசல. சத்தியமாவே இந்த பிரமிப்புலக்காக மூணு நாள் தூங்கவே இல்லை. இந்த பாவமெல்லாம் நான் களஞ்சியத்தை தான் போய் சேரும். நான் பாட்டில் சிபிஐ ரேட் நடந்துச்சா, என்கொயரி போனாலும் வீடியோ போட்டோமா அப்படின்னு இருந்தேன். அடிச்சு ஒரு தேசிய நெடுஞ்சாலையில எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கேன். எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போகும்போது என்னை கூப்பிட்டு வந்து, தம்பி இந்த அருமையான ஒரு பழைய சைக்கிள் இருக்கு ஓட்டி பாரு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
நீங்க தானே? அதாவது அந்த சைக்கிள் ஓட்டு ஓட்டினா மட்டும்தான் அந்த பைபாஸா காரை ஓட்ட முடியும். அதான் யதார்த்த உண்மை. இது பழைய சைக்கிள் போலதான் நாவல் படிப்பது, புத்தகம் படிப்பது. ஆனா அந்த அனுபவம் அந்த பிஎம்டபிள்யூ இல்ல ஆடி இன்னோவா கார் ஓட்டுவதில் வராது. இந்த சைக்கிளை ஓட்டி பழகினா மட்டும்தான், இதுல நம்ம அடித்தளத்தை போட்டா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில மேல வர முடியும். அப்ப நாம படிக்கணும். வெறுமனையா நிறைய பேர் என்னன்னா புத்தகம் படிக்க மாட்டாங்க. புத்தகம் படிக்கிறது கிடையாது, நாங்க வீடியோவா கேட்டுக்கிறோம், நீங்க பேசுங்க, அதை பத்தி பேசுங்க, அப்ப நாங்க வீடியோவா கேட்டுக்கிறோம் அப்படிம்பாங்க. நிறைய பேர் அப்படிதான். உலக தமிழர்களாக இருக்கட்டும், ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு தமிழர்களாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்றதுன்னா நான் படிக்க மாட்டேன், ஆனா வந்து வீடியோ போட்டு சமையல் பண்ணிட்டு இருப்பேன், காமராஜர் வரலாறு, கக்கன் வரலாறு, ஜீவானந்த வரலாறு கேட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படிம்பாங்க. ஏன்னா கேள்வியான வந்து எளிதில் மண்டையில் போய் உட்கார்ந்துரும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஆனால் அதை விட படிக்கிற போது நம்ம ஒரு காணொலியாக வரலா வரலாற்றையோ ஒரு இலக்கியத்தையோ ஒரு நாவலையோ இல்லை ஒரு பேச்சையோ கேட்கிற பொழுது ஏற் நமக்கு கேள்வி வராது. ஆனால் நாவலை படிக்கிற பொழுது கேள்வி வரும். நான் எப்போதுமே மேடையில் பேசுறதுக்கு நமக்கு என்ன பயன்படும் அப்படின்னு தான் பார்ப்பேன். எந்த நாவலை படித்தாலும் இதில் நமக்கு என்ன இருக்கு, நமக்கு என்ன இதில் பயன்படுது. நான் அக்கா கூட சொன்னாங்க, அண்ணன் கூட சொன்னாங்க, நிறைய பெண் பெயர்கள் இருக்கு, பெண்களையே தலைவியாக்கியிருக்காரு, பெண்கள் மட்டுமே தலைவியாக்கிருன்னு. பெண்களை தலைவியாக்குறது இல்லை, பெண்கள் பெயரை வைத்து கொண்டாடியது மட்டும் இல்லை, இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காப்புல. எல்லாரையும் பெண் பெண்களை வைத்து அழைச்சது பிரச்சனை இல்லை. கதிரவன் கேள்விப்பட்டிருக்கோம், கதிரவள் கேள்விப்பட்டிருக்கோமா? இந்த நாவல் முழுக்க சூரியனை கதிரவள் என்றுதான் அழைத்திருக்கிறார். அவர் அந்த கேள்வி எப்படி இருந்துச்சு? கதிரவள் எப்படா அந்த ஆளுக்கு தோணுச்சு, மண்டைக்குள்ள என்னடா இருக்கு கதிரவள் அப்படின்னு எனக்கு அது அதுல இருந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன். கதிரவள் அதுல நான் பேப்பர் வச்சு வச்சுக்க பாருங்க, கதிரவல்ல இது உங்க புக்கு, என் புக்கில் பாத்தீங்கன்னா அந்த கதிரவள் ஒரு பேப்பரை சொல்லியிருக்கேன். எப்படா அந்த கதிரவள் அப்படிங்கிற வார்த்தை எங்க பிடிச்சாரு? இது யாருமே பயன்படுத்தாத வார்த்தையாச்சே. யாருமே பயன்படுத்தாத வார்த்தையை பயன்படுத்துவதனால் மட்டும்தான் அண்ணன் வா கீரா தமிழ் தேசியவாதியாக இருக்கிறார். நீங்க வந்து காவிரி பெண் தெரியும், தாமிரபரணி பெண்ணுன்னு நினைச்சுக்கலாம், வைகை ஒரு பெண் அப்படின்னு தெரியும். இன்னைக்கு ஆற்றுடைய பெயர்கள்லாம் பெண் பெயரா இருக்கு. ஆனா சூரியனை உலகம் முழுமைக்குமே அது பெண்ணா, அது எப்படி பெண்ணா பார்க்க முடியும்? கொதி நிலையில இருக்கிறா, கோபத்துடைய உச்சத்துல இருக்கா, அவதான் உலகத்துக்கு வெளிச்சத்தை தாரா. அப்ப இவ யாரா இருக்க முடியும்? கோபம் கொண்டவளாக, கோபம் கொண்டதாக ஒண்ணு இருக்கு அப்படின்னா, அது தகித்து கொண்டிருக்கிறதுனா, அது நெருப்பா இருக்கு, அது அனலா இருக்கு, அது வெளிச்சத்தை தருகிறது, அதுவே உலகத்திற்கான அச்சாரமாக இருக்கிறது என்றால் அவள் பெண்ணாக மட்டும்தான் இருக்க முடியும்.
அப்படின்னா சூரியன் பெண் தான், கோவக்காரி தானே, நெருப்பு தானே பெண் என்றால் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை இந்த இடத்தை சரியா பொருத்தியதற்காக அண்ணன் வா கீராவை இந்த சமூகம் கொண்டாடி கொண்டே இருக்கும். இப்படி நிறைய நமக்கு வந்து பேசினா பேசிட்டே போலாம். அவ்வளவு செய்திகளை வந்து தொடர்ச்சியா அடுக்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, மூடு திமிழ் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அந்த மூடு திமிழ் அப்படிங்கிறது அந்த ஒரு ஒரு கிட்டத்தட்ட அழிகிற காலகட்டம் வந்துருது, ஒரு இனமே அழிய போகுது. அப்படிங்கும்போது ஒரு மூடு திமிழ் அப்படிங்கிற ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு குடுவைன்னு சொல்லலாம். அந்த குடுவைக்குள்ள அவங்களுக்கான உணவு, அவங்களுக்கு தேவையானதை அந்த எல்லாத்தையும் வைத்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் தங்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஒரு இதை உருவாக்குறாங்க. அதுக்குள்ள அந்த உருவாக்குனவர்கள் அங்கே போய் தங்கலை. நாட்டில் சிறந்த அறிஞர்களை, மூத்தவர்களை, முன்னோர்களை, யாரால் இந்த இனத்தினுடைய பெருமைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியுமோ அவர்களை அந்த மூடுதிமிழுக்குள் வைத்து கடலுக்குள்ளே விட்டு எப்படியாவது தப்பிச்சு போயிருங்க, பிழைக்கட்டும் என்று அனுப்புறாங்க பாருங்க. அந்த இடத்துல தமிழன் ஆகச்சிறந்த அறம் கொண்டவன் என்பதை அண்ணன் வாக்கீரா அப்படியே எழுதுறாங்க. நிறைய இடத்துல தமிழருடைய மரமும் இருக்கு, அறமும் இருக்கு. இப்படி நிறைய கொண்டாடத்தக்க, தமிழர்கள் போற்றத்தக்க, மனிதகுலம் போற்றத்தக்க ஒரு ஆகச்சிறந்த நாவலை கொடுத்திருக்கிறாரு. இந்த நாவலை நாம் ஒவ்வொருவரும் நம்மால் இயன்றவரை, இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமில்ல, பார்த்து கொண்டிருக்கிற லட்சோப லட்ச தமிழர்கள், டிஸ்கவரி புக் பேலஸ் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களை கடந்த ஆண்டு புத்தக கண்காட்சி அழைத்து பேச வைத்தார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக, ஒரு தமிழனை தமிழ் இளைஞர்களுக்காக, தமிழ் நாட்டிற்காக, தமிழ் மொழிக்காக நிற்கிற ஒரு தலைவனை பேச வைத்தார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக புத்தக கண்காட்சியிலிருந்து டிஸ்கவரி புக் பேலஸ் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் நாம் டிஸ்கவரி புக் பேலஸை கொண்டாட வேண்டும். டிஸ்கவரி புக் பேலஸில் மட்டும்தான் தமிழர்கள் நாம் புத்தகம் வாங்குவோம். அங்கே எல்லா நூல்களும் இருக்கிறது. அப்படி துணிவோடு, திராணியோடு, தெம்போடு, மொழிப்பற்றோடு இந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் என்கிற அந்த உன்னத நோக்கத்தோடு டிஸ்கவரி புக் பேலஸ் இந்த குமரி என்கிற நாவலை வெளியிட்டிருக்கிறது. அந்த டிஸ்கவரி புக் பேலஸ் உடைய உரிமையாளர் அண்ணன் வேடியப்பன் அவர்களுக்கு தமிழர்களுடைய சிறந்தாந்த நன்றியும் வணக்கத்தையும் செலுத்துகிறோம். டிஸ்கவரி புக் பேலஸிலே அண்ணன் வா கீராவினுடைய இந்த குமரியை வாங்கி நாம் ஒவ்வொருவரும் குமரியை அள்ளி பருகுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.